நாமளும் கடவுள்கிட்ட அது வேணும் இது வேணும்னு கேட்டுட்டு தான் இருக்கோம். சில சமயம் நம்ம கேட்கறது நமக்கு கிடைச்சிட்டாலுமே கூட அங்கேயே நம்மளுடைய தேவைகள் நிறைவடையறதில்ல. அடுத்தது வேறொரு விஷயம் வேணும்னு நம்ம தேட ஆரம்பிக்கிறோம். அப்படின்னா நம்முடைய இந்த தேடல் எப்பதான் முற்று பெறும்? எதை நாம கடவுள்கிட்ட கேட்கும் போது தேடலே இல்லாத நிறைவான ஒரு வாழ்க்கைய எப்ப பெற முடியும்? அப்படின்னா நாம கடவுள்கிட்ட எதை கேட்கணும் தெரிஞ்சுக்கலாமா?
இது பாசிட்டிவ் விங்ஸ். நான் பேரன்புடன் Nilaani.
ஒரு ராஜா காட்டுக்கு வேட்டைக்கு போறாரு. வேட்டையாடும் மும்பரத்துல நேரம் போனதே அவருக்கு தெரியல. இருள் ஆரம்பிக்குது. சுத்தி பார்த்தா தன்னோட வந்த வீரர்கள் எல்லாம் நாலா பக்கமும் போயிட்டாங்க. ராஜா இப்போ தனியா இருக்காரு. ராஜாவும் சுத்தி பாக்குறாரு. தூரமா ஒரு இடத்துல சின்ன வெளிச்சம் தெரியுது. சரி, அதுதான் ஊரா இருக்கும் அப்படின்னு வேகமா குதிரையை ஓட்டிட்டு வரும் பொழுது எதிர்பாராத விதமா அந்த குதிரையுடைய கால்கள் இடறி குதிரை மேல இருந்த ராஜா கீழே விழறாரு. அவர் விழுந்தது ஒரு பள்ளத்துல, அதாவது ஒரு பெரிய குழியில ராஜா விழுந்துட்டாரு. ராஜா கீழே விழுந்த உடனே சத்தம் போடுறாரு, என்னை காப்பாத்துங்க, நான் குழியில விழுந்துட்டேன் அப்படின்னு. அது ஒரு நடுக்காடு, இரவு நேரம் வேற. அங்க ஆள் நடமாட்டமும் இல்லை. ராஜா என்ன கத்தியும் ஒரு பயனும் இருக்கல. ராஜா அப்படியே அமைதியா உட்கார்ந்துட்டாரு. நேரம் ஆக ஆக இருள ஆரம்பிச்சுட்டா காட்டு விலங்குகள் நடமாட்டமும் அதிகமாயிடும். அவர் கீழே விழுந்ததால அவர் கையில இப்ப ஒரு ஆயுதமும் இல்லை. அவ்வளவுதான் இன்னைக்கு நம்ம விதி அப்படின்னு முடிவுக்கு வந்துடுறாரு ராஜா. அந்த சமயத்துலதான் ஒரு 3 நண்பர்கள் அந்த காட்டு வழியா நடந்து வர்றாங்க. வரும்போது பாக்குறாங்க, அந்த பெரிய குழிக்கு பக்கத்துல ஒரு குதிரை ஒண்ணு நின்னுட்டு இருக்கிறத கவனிக்கிறாங்க. அப்படின்னா யாராவது அந்த குழியில விழுந்திருக்க கூடும் அப்படின்னு எட்டியும் பாக்குறாங்க. உள்ள பார்த்தா ஒரு ஆள் உட்கார்ந்து இருக்கிறது அவங்களுக்கு தெரியுது. ஆனா அந்த குழி ஆழமா இருந்ததுனால உள்ள இருந்த ஆள் யாருன்னாலே இவங்களுக்கு தெரியல. இருளான நேரம் வேற. உடனடியா என்ன பண்றாங்க, இந்த மனிதனை காப்பாத்தணும் அப்படின்னு நினைச்சு 3 பேரும் அங்க பக்கத்துல இருந்த கொடியெல்லாம் வளைச்சு ஒரு கயிறு மாதிரி திரிச்சு உள்ள விழுந்திருந்த அந்த ராஜாவை பெரும் பாடுபட்டு காப்பாத்திடுறாங்க. மேல வந்ததுக்கு அப்புறம்தான் அது அந்த நாட்டு ராஜானே அவங்களுக்கு தெரியுது. ராஜாக்கு ரொம்ப சந்தோஷம். 3 பேருக்கும் நன்றி சொல்லிட்டு, நாளைக்கு நீங்க 3 பேரும் அரண்மனையில என்னை வந்து பாருங்க அப்படின்னு சொல்லி குதிரையில ஏறி போயிடுறாரு ராஜா. அரசர் சொல்லி இருக்காரே, போகணும் இல்லையா? அதனால இந்த 3 பேரும் அடுத்த நாள் அரண்மனைக்கு போய் ராஜ சபையில ராஜா முன்னாடி வந்து நிக்கிறாங்க. ராஜா 3 பேரையும் பார்த்துட்டு மறுபடியும் நன்றி சொல்லிட்டு இப்ப சொல்றாராம், என்னுடைய உயிரை நீங்க காப்பாத்தி இருக்கிறீங்க. நீங்க இல்லை அப்படின்னா நான் இன்னைக்கு இங்க உயிரோடு இருப்பேனான்னு தெரியாது. அதனால உங்க 3 பேருக்கும் என்கிட்ட இருந்து என்ன வேணுமோ அதை நீங்களே கேளுங்க. என் உயிருக்கு ஈடா எதை கொடுக்கறதுன்னு எனக்கு தெரியல.
உங்களுக்கு என்ன வேணும், என்ன ஆசை, என்ன தேவை, அதை கேளுங்க, இப்பவே நான் அது உங்களுக்கு கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்றாரு. இப்படி ராஜா சொன்னதும் 3 பேருக்கும் இது ஒரு மிகப்பெரிய இன்ப அதிர்ச்சியா இருக்கு. ஒரு 10 நிமிடம் 3 பேரும் ஆலோசனை செய்யறாங்க. இப்போ முதலாவது நண்பர் சொல்றாரு, ராஜா, ரொம்ப நாளா நான் வாடகை வீட்டில தான் இருக்கேன். எனக்கு என்னுடைய சொந்த வீட்டில் என் குடும்பத்தோட வாழணும்னு ரொம்ப ஆசை. என் மனைவி மக்களுக்கு கூட அதுதான் ரொம்ப ஆசையா இருக்கு. ஆனா அதற்கான இடமோ பணமோ என்கிட்ட இல்லை. அதனால ஒரு பெரிய வீடு எனக்கு சொந்தமா நீங்க கட்டி கொடுத்தீங்கன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன் அப்படின்னு சொன்னாராம். அடுத்த நிமிஷமே அந்த அரண்மனையில இருந்த கட்டடக்கலை வல்லுநரை கூப்பிட்டு இவருக்கு இவர் நினைக்கிற மாதிரி இவர் விரும்பியபடியான ஒரு சொந்த வீடு கேட்கிற இடத்துல கட்டி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்ல சரின்னு ரொம்ப சந்தோஷமா முதல் நபர் வெளியில போறாரு. இப்போ இரண்டாவது நபர் சொல்றாராம், ராஜா, என் அம்மாவுக்கும் சரி என் தங்கைக்கும் சரி ஒரு பொட்டு தங்கம் கூட என்னால் வாங்கி கொடுக்க முடிஞ்சதில்லை. என் தங்கைக்கு திருமண வயது வேற ஆயிடுச்சு. அதனால அவளுக்கு தேவையான ஆபரணங்கள் எனக்கு வேணும். அவளுக்கு திருமணம் செய்யும் அளவிற்கான ஆபரணங்கள் வேணும். என் அம்மாவுக்கும் கொஞ்சம் நகை கொடுத்தீங்கன்னா நான் சந்தோஷப்படுவேன் அப்படின்னு சொல்றாராம். உடனே ராஜா பொற்கொள்ளரை கூப்பிடுறாரு. இவருக்கு தேவையான நகைகளை தேவைப்படும்படியான அளவிற்கு நீங்க செஞ்சு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்ல இரண்டாவது நபரும் சந்தோஷமா அங்கிருந்து வெளியில போறாரு. இப்போ மூன்றாவது நபரை பார்த்து ராஜா கேட்கிறாரு, உனக்கு என்னப்பா வேணும் அப்படின்னு. மூன்றாவது நபர் சொல்றாராம், ராஜா, எனக்கு பொன் பொருள் ஆபரணங்கள் சொத்துன்னு எதுவுமே வேண்டாம். எனக்கு இன்னும் ஒரு 6 மாசத்துல பிறந்த நாள் வரப்போகுது. அந்த பிறந்த நாளுக்கு நீங்க நான் இருக்கிற இடம் தேடி வந்து எனக்கு வாழ்த்து சொல்லணும். அந்த ஒரு நாள் என் பிறந்த நாள் அன்று நீங்க அந்த ஒரு நாளை என் கூட செலவு செய்யணும். மதிய விருந்து என் வீட்டுல நீங்க சாப்பிடணும். இது ஒவ்வொரு வருடமும் என்னுடைய பிறந்த நாள் அன்று நீங்க செய்யணும். இதை நான் மிகப்பெரிய பெருமையாகவும் ஆசீர்வாதமாகவும் நான் எடுத்துக்குவேன். இந்த பெருமை எனக்கு நீங்க கொடுத்தா போதும் அப்படின்னு கேட்கிறானாம். ராஜாவாலையும் இதற்கு எந்த மறுப்பும் சொல்ல முடியல. ஏன்னா இவருடைய உயிரை காப்பாத்தியவன் அவன் கேட்கிற விருப்பமாச்சே. அதனால சரி அவ்வளவுதானே, ஒவ்வொரு பிறந்த நாள் அன்னைக்கும் நான் உன் கூட வந்து அந்த ஒரு நாளை செலவு செய்கிறேன், உன் வீட்டுல நான் மதிய உணவு சாப்பிட்றேன் போதுமா அப்படின்னு சொல்லி அவனையும் அனுப்பி வைக்கிறாரு. இப்ப அந்த முதல் 2 நண்பர்களும் இந்த மூன்றாவது நபருக்காக காத்துட்டு இருக்காங்க அரண்மனைக்கு வெளியில. இந்த மூன்றாவது நண்பர் வந்ததும் அந்த 2 பேரும் கேக்குறாங்க, நீ என்ன கேட்ட ராஜா கிட்ட அப்படின்னு. இந்த மூன்றாவது நபர் சொன்னதும் அவங்க திட்ட ஆரம்பிக்கிறாங்க, நீ என்ன முட்டாளா, எவ்வளவு ஒரு அரிய வாய்ப்பு இது, உனக்கு தேவைன்னு எவ்வளவு இருக்கு, எவ்வளவோ நீ கேட்டிருக்கலாம், ரொம்ப நாளா அரசாங்க உத்தியோகம் வேணும்னு கேட்டுட்டு இருக்க, அதையாவது கேட்டிருக்கலாம், எதுவுமே கேட்காம இப்படி வீணா அரசருடைய வாழ்த்து வேணும்னு கேட்கறியே, அந்த ஒரு நாள் அரசர் உன்கிட்ட வந்து சாப்பிட்றதோட உனக்கான நிம்மதி கிடைச்சிருமா? உன்னுடைய தேவைகள் நிறைவேறுமா? கொஞ்சம் யோசிச்சு கேட்டிருக்க கூடாதா அப்படின்னு கேக்குறாங்க. ஆனா இவனும் எனக்கு வேற எதையும் விட அரசர் என் கூட இருக்கிறத நான் பெருமையா நினைக்கிறேன், அந்த மரியாதையான ஒரு தருணத்தை நான் எதிர்பார்க்கிறேன், அதனாலதான் நான் அதை கேட்டேன் அப்படின்னு சொல்லிடுறான். இவங்க ரெண்டு பேரும் இவன் மிகப்பெரிய முட்டாள் அப்படின்னு திட்டிட்டும் போயிடுறாங்க. வரும் நாட்களிலேயே அந்த ரெண்டு பேர் கேட்ட மாதிரி நல்ல பெரிய வீடு ஒருவருக்கும் நிறைய ஆபரணங்கள் ஒருவருக்கும் கொடுக்கப்பட்டு அவங்களுடைய தேவைகளை நிறைவேற்றியாச்சு. இப்போ இந்த மூன்றாம் நபருடைய வீட்டுக்கு ராஜா போகணும் இல்லையா? ராஜா அமைச்சரவையில் அமைச்சரை கூப்பிட்டு சொல்றாரு, இந்த மாதிரி நான் 6 மாசம் கழிச்சு இவனுடைய பிறந்த நாளுக்கு நான் போகணும், அதற்கான ஏற்பாடுகளை நீங்க செய்யுங்க அமைச்சரே அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அமைச்சர் இந்த மூன்றாம் நபர் வீட்டுக்கு போய் பார்க்கறாரு. ஆனா வீட்டுக்கு போற வழியெல்லாம் மேடும் பள்ளமுமா சகதியும் சேருமா இருக்குது. இப்ப ராஜா இவங்க வீட்டுக்கு வரணும் அப்படின்னா இந்த சாலை முதல்ல சீரமைக்கணும். அப்பதான் ராஜாவோட தேர் இந்த சாலையில வர முடியும். அதனால அந்த சாலையை அகலப்படுத்தி அந்த சாலை சீரமைப்பு வேலைகள் எல்லாம் நடந்து பல பல பலன்னு புது சாலை போடப்படுது அங்க. அடுத்ததா அந்த மூன்றாவது நபர் வீட்டுக்கு போய் அமைச்சர் பாக்குறாரு. பார்த்தா ஒரு ஓட்டு வீடு, சாதாரண வீடு, சுத்தபத்தமா இருக்குது, ஆனாலும் ரொம்ப சாதாரண வீடா இருக்கு. இந்த வீட்டுக்கு ராஜா எப்படி உள்ள வந்து உட்கார முடியும்? எந்த வசதிகளும் அந்த வீட்டுல இல்லையே. ராஜாவே வந்து உட்கார்ந்து ஒரு நாள் முழுவதும் இருக்கணும் அப்படின்னா அதற்கான வசதிகள் அந்த வீட்டுல இருக்கணுமே அப்படின்னு சொல்லி அடுத்ததா அங்கேயே அந்த இடத்துலயே அந்த சின்ன வீடு ஒரு பெரிய பங்களாவா கட்டப்படுது. அடுத்ததா அந்த வீட்டுல ராஜா வந்து உட்காரணும் இல்லையா, அதனால அதற்கு தகுந்த மாதிரியான நாற்காலி மேசைகள்னு அங்க தேவையான எல்லா பொருட்களும் வாங்கி வைக்கிறாரு அமைச்சர். அது ஒரு குட்டி அரண்மனையாவே அலங்கரிக்கப்படுது. அடுத்தது அந்த வீட்டுல இருக்கிற அந்த பிள்ளையோட அம்மாவை பாக்குறாரு. ரொம்ப சாதாரண புடவையில எந்த நகநட்டும் இல்லாம ரொம்ப ஏழ்மையான நிலைமையில அந்த அம்மா இருக்காங்க. இன்னும் ஓரிரு மாதத்துல ராஜா வந்து சாப்பிட போற இடம் இது. ராஜாவுக்கு சமைக்க போற அம்மா இவங்க. இவங்க இவ்வளவு ஏழ்மையா இந்த நிலைமையில இந்த தோற்றத்துல ராஜாக்கு பரிமாறினா நல்லா இருக்காதே. அதனால அவங்களுக்கு தேவையான உடுப்புகள் எல்லாம் வழங்கப்படுது. ஆடை ஆபரணங்கள் எல்லாம் அந்த அம்மாவுக்கு அணிவிக்கப்படுது. அடுத்ததா ஒரு ராஜாக்கு இவங்க விருந்து வைக்கணும் அப்படின்னா தடபுடலா எவ்வளவு செலவாகும். ஆனா இந்த பையனும் ஒரு சாதாரண வேலைக்கு தான் போறான். இவனுடைய ஊதியத்துல வருமானத்துல பெரிய அளவுக்கான விருந்து வைக்க முடியாது. அப்ப ரொம்ப எளிமையா இவன் சமைச்சா எப்படி அது ராஜாவால சாப்பிட முடியும்? அதனால இவனுடைய வருமானத்தை உயர்த்தணும் அப்படின்னு அமைச்சர் முடிவு பண்றாரு. அவனுக்கு ராஜா கிட்ட பேசி அரசாங்க உத்தியோகம் அரண்மனையிலேயே கொடுக்கப்படுது.
இப்படியாக மகாராஜா வந்து தங்கி ஒரு நாள் செலவழிப்பதற்கான அத்தனை வசதிகளும் அந்த மகனுக்கும் அவன் சார்பாக அவன் அம்மாவுக்கும் செய்யப்படுது. இப்போ அமைச்சர் போய் சொல்றாரு, மகாராஜா நீங்க போயிட்டு வர்ற அளவிற்கான எல்லா விஷயங்களும் நான் செய்துட்டேன் அப்படின்னு. இப்போ ராஜா வேற மாதிரி யோசிக்கிறாராம். சரி, சௌகரியங்கள் எல்லாம் இருக்கட்டும், ஆனா இப்போ இந்த பையன் என்கிட்ட வேலை செய்யற ஒரு ஊதியக்காரன், இவனுடைய வீட்டுக்கு நான் ஒரு நாள் முழுவதும் போய் தங்கி சாப்பிட்டுட்டு வந்தா இதை கேள்விப்படுற பக்கத்து நாட்டு அரசர்களோ இல்லை இவருடைய உறவினர்களோ என்னதான் நினைப்பாங்க? இவர்கிட்ட வேலை செய்யற ஒருத்தருடைய வீட்டுல போய் மகாராஜா சாப்பிட்றாரு அப்படின்னு நினைக்க மாட்டாங்களா? என்ன செய்யலான்னு ராஜா யோசிக்கிறாரு. இந்த பையனுடைய குணநலங்களை எல்லாம் ஒரு 4 நாட்கள் இவரே கண்காணிக்கிறாரு. நல்ல குணநலம் மிக்க ஒரு பையனாதான் அவன் இருக்கான். இப்ப ராஜா யோசிக்கிறாரு, இந்த பையன் மத்தவங்க மாதிரி ஆடை ஆபரணங்களுக்கு ஆசைப்படலை, வீடு வாசல்னு ஆசைப்படலை, எந்த ஒரு விஷயமும் நம்ம கிட்ட கேட்கல, நாம வாழ்த்தணும் அப்படிங்கிற ஒரு பெருமையான விஷயத்தை தான் இவன் கேட்டான். இவ்வளவு நல்ல குணம் இருக்கிற பையனை ஏன் என்னுடைய மருமகனா ஆக்கிக்க கூடாதுன்னு யோசிக்கிறாரு. அதே மாதிரி இளவரசிய அவருடைய மகளை இந்த பையனுக்கு மணமுடித்து வைக்கிறார் ராஜா. இப்போ தன்னுடைய மருமகனுடைய வீட்டுக்கு அவருடைய பிறந்த நாளுக்கு ராஜா சகல மரியாதைகளுடனும் போய் தங்கி விருந்து சாப்பிட்டுட்டு திரும்பி வர்றாரு. ஒவ்வொரு வருடமும் இது தொடருது. இப்ப ராஜாக்கும் எந்த சங்கடமும் இதுல இல்லாம போயிடுது. தனக்கு ஒரு பண்பு நலன்கள் மிக்க ஒரு பையன் மருமகனா அமைஞ்சதுலயும் ராஜாக்கு சந்தோஷம்தான். இப்போ அந்த 2 நண்பர்கள் இருக்காங்க இல்லையா, ஆடை ஆபரணங்கள் வீடுன்னு வாங்கினவங்க, அவங்களுக்கு அங்க தேவைகள் நிறைவேறல. வீடு வாங்கினவருக்கு தனக்கான நல்ல வருமானம் இல்லை, இந்த வீட்டுக்கு வரி கட்டுறதுக்கு கூட காசு இல்லை அப்படிங்கிற ஒரு புலம்பல் அவர்கிட்ட இருக்குது. ஆடை ஆபரணங்கள் வாங்கினவருக்கோ இவ்வளவுத்தையும் நான் எங்க கொண்டு போய் சேர்த்து வைக்க, திருடர்கள் கிட்ட இருந்து எப்படி பாதுகாப்பா வைக்கிறது, அதற்கான நல்ல வீடு கூட என்கிட்ட இல்லையே, ஒருவேளை வீட்டையும் நான் சேர்த்து கேட்டிருக்கணுமோ, இப்படியெல்லாம் இவருடைய புலம்பல் தொடர்ந்துட்டு தான் இருக்கான். நாமளும் இந்த தப்பை தான் கடவுள்கிட்ட செய்துகிட்டு இருக்கோம். நமக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்குறோம். ஆனால் எது நிறைவு, எங்கே நம்ம தேடல் நிறைவடையணும்னு நமக்கு தெரியறதில்ல. நாம இது வேணும் அது வேணும்னு கேட்கறதுக்கு பதில் அந்த இறைவனையே வேணும்னு கேட்டுட்டோம்னா, இறைவா நீ என் கூட இரு, என் மனசுல இரு, என் வீட்டுல இருன்னு நம்ம கேட்டோம்னா அந்த வீட்டையும் அந்த மனசையும் நம்ம வாழ்க்கையையும் இறைவன் மாத்த ஆரம்பிப்பாரு. அந்த இறைவனே குடியேறணும் அப்படின்னா அந்த மனசு எப்படி இருக்கணும்? சாந்தமா இருக்கணும், நிம்மதியா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும். அப்படின்னா முதல்ல நம்ம மனசை சாந்தப்படுத்தி நிம்மதிப்படுத்தி சந்தோஷப்படுத்துற வேலையை இறைவன் ஆரம்பிப்பாரு. நம்ம தேவைகளை எல்லாம் நிறைவேற்றுவாரு. நமக்கு தேடல் இல்லாத குறைவில்லாத ஒரு வாழ்க்கையை கொடுப்பாரு. அப்பதான் முழு மனதோட நாம இறைவனை ஏற்றுக்கொள்ள முடியும். இறைவன் நம்ம கிட்ட வசிக்கவும் முடியும். அப்படின்னா இறைவனை கேட்டால் மட்டும்தான் நாம கேட்காத கேட்க வேண்டிய தேவையான எல்லாமும் நமக்கு வந்து சேரும். அது இதுன்னு கேட்கறதுக்கு பின்னாடி ஒரே காரணம்தான், நம்ம நிம்மதியாக சந்தோஷமா இருக்கணும் இந்த வாழ்க்கையில. அதற்கு என்ன வேணும் அப்படிங்கிறது நமக்கு தெரியறதே இல்லை. அப்படி தெரியாட்டியும் பரவாயில்ல, இறைவா நீ என் கூட இருன்னு கேட்டாலே நமக்கான நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கைக்கு எது தேவையோ அதை கொடுப்பார் இறைவன், நம்மோடையும் வந்து வசிப்பார். ஆக நம்ம பிரார்த்தனைகள் இப்படித்தான் இருக்கணும். இது கொடு அது கொடுன்னு கேட்காம இறைவா நீ உன்னையே எனக்கு கொடுன்னு கேட்போம், எல்லாமும் நமக்கு கிடைக்கும். மீண்டும் இன்னொரு நல்ல ஆன்மீக கதையோடு சந்திக்கலாம். அது வரைக்கும் நம்ம மனசோட பந்தம் தொடரட்டும். நன்றி.